அன்பே தகலியாய் ஆர்வமே நெய்யாக இன்புறு சிந்தையை இடுதிரியாக்கி நண்புருகி ஞானச் சுடர் ஏற்றினேன் நாரணருக்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் என்கின்ற முதலாழ்வார்களில் ஒருவராகிய பொய்கையாழ்வார் பாடலிலே இந்த பாசுரத்தை இந்த அரங்கத்திலே சொல்லி என்னுடைய சிற்றுரையை துவக்குகின்றேன். தொன்மையான வழிபாடாக விளங்குகின்ற ஒரு வழிபாடு இந்த மண்ணிலே திருமால் வழிபாடு. தொல்காப்பியத்தினுடைய காலத்தை தமிழறிஞர்கள், ஆய்வாளர்கள் பல்வேறு விதமாக சொல்லுவார்கள். கிமு 1000 என்பாரும் உண்டு, 500 என்கிறார்கள் சிலர்,
பரிபாடல்லையும் பாடப்பட்டது.
கிமு 300 என்று சிலர் சொல்லுகிறார்கள். எப்படி இருந்தாலும் கிறிஸ்து பிறப்பதற்கு சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றிய தொல்காப்பியமே மாயோன் மேய காடுரை உலகம் என்று அந்த மாயோன் திருமாலை நமக்கு சுட்டி காட்டுகிறது.
மாயோ
அதற்கு பிறகு இந்த திருமால் வழிபாட்டிலே என்னை கவர்ந்த வரிகள் சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் தருகிறார். அது கிபி 2ஆம் நூற்றாண்டிலே அவர் சொல்லுகிறார், திருமால் புகழ் கேட்காத செவி என்ன செவியோ, திருமால் புகழ் பாடாத வாய் என்ன வாயோ என்று சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சுட்டி காட்டுகின்ற பொழுது இந்த திருமால் வழிபாட்டினுடைய சிறப்பு நமக்கு நன்கு புலப்படுகிறது. அந்த வழிபாட்டிலே பக்தியினுடைய ஊற்றாய், இன்னும் சொல்ல வேண்டுமானால் பக்தியினுடைய ஆழத்திற்கே சென்று தங்களை மறந்து ஊன் உருக உயிர் உருக பாடிய இனிமையான பாடல்கள் தமிழிலே சொல்ல வேண்டுமானால் 4000 அருளி செயல்கள் என்று சொல்லுவார்கள். அதை 4000 திவ்ய பிரபந்தம் என்று சொல்கிறார்கள். திவ்ய என்றால் மேலான என்கின்ற பொருளை சுட்டி காட்டுகிறார்கள். இங்கே தொடக்க உரையிலே மிக அருமையாக சொன்னார்கள். எப்படி சைவத்திலே இந்த திருமுறைகள் கிடைப்பதற்கு நம்பியாண்டார் நம்பி காரணமாக திகழ்ந்தாரோ அதே போல அந்த நாதமுனிகளுடைய வரலாற்றையும் நம்பியாண்டார் நம்பியினுடைய வரலாற்றையும் ஆராய்ந்து படுக்கையிலே ஒரு ஒற்றுமை உண்டு. இருவருமே அந்த காட்டு மன்னார் கோயில் என்று சொல்லக்கூடிய வீரநாராயணபுரத்தை சார்ந்தவர்கள் தான். அந்த ஊரிலே தோன்றிய இருவராலுமே திருமுறைகளும் நமக்கு கிடைத்தது. நாதமுனிகள் இது எப்படி தொகுத்தார் என்கின்ற வரலாறு உங்களுக்கு தெரியும். மதுரகவி ஆழ்வாருடைய கண்ணினும் சிறு தாம்பு, அங்கே இருக்கக்கூடிய உறங்காப்புலி, உறங்காப்புலி என்றால் உங்களுக்கு தெரியும்.
அதான்
நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன்.
வேதாந்த தேசிகனார் மதுரகவி தோன்ற காட்டும் தொல்வழியே நல்வழியே துணிவார் கேட்கினர்.
ஆமையா ஐயா ஐயா, நான் வந்து திருச்செந்தூர் போகும்போது ஒரு முறை அந்த திருநெல்வேலியிலேருந்து அந்த ஆழ்வார் திருநகரி வந்துச்சு. நான் வந்து பைபாஸ் ரோட்டில் போகும்போது ஆழ்வார் திருநகரின்னு என்னுடைய டிரைவர்கிட்ட வண்டியை உள்ளே விடு விடு அப்படின்னு. ஆழ்வார் திருநகரி உள்ள திருக்குருகூர் சடகோபன் எழுந்தருளிய, அதாவது மாறன் என்று சொல்லப்படுகின்ற தமிழ் வேதம் அருளிய நம்மாழ்வார் அவதரித்த அந்த மண்ணை இறங்கி மிதிக்க வேண்டும் என்பதற்காகவே அந்த ஊரிலே இறங்கி உள்ளே நுழைந்து அங்கே நம்மாழ்வார் அந்த புளிய மரத்தடியிலே சற்றேறக்குறைய 6 ஆண்டுகள் என்று நினைக்கிறேன் தவம் புரிந்தார் என்கின்ற செய்தி அறிந்தேன். அங்கே உறங்காப்புலி ஆழ்வார் என்று அதில் எழுதியிருந்தது பார்த்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் அதாவது சிந்திக்கக்கூடிய அறிவில்லாத ஓரறிவு உயிருள்ள புளிய மரத்தை கூட ஆழ்வாராக காட்டக்கூடிய ஒரு சமயம் இந்த வைணவ சமயம். எல்லோரையுமே ஆழ்வார்கள் என்பவர்கள் 12 பேர் அவர்கள் பாடியிருக்கிறார்கள் என்றால் பரதனையும் பரதாழ்வார் என்கிறார்கள், கம்பனையும் கம்பநாட்டு ஆழ்வார் என்கிறார்கள். அதே போல இந்த திருமாலை வணங்கக்கூடிய, அது உண்மையாக பக்தியிலே லயித்து நம்மை ஈடுபடுத்தி கொண்டு வணங்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஆழ்வார்கள் என்பதை நம்முடைய தம்பி வெங்கடேஷ் அவர்கள் சொன்னதன் மூலம் நான் அறிந்தேன். நான் படித்த வரையிலே 108 திவ்ய தேசங்கள் தான், இவர்கள் தான் ஒரு புதிதாக ஒரு அருமையான செய்திகளை எனக்கு சொன்னார். இன்றைக்கு ஒவ்வொருவருடைய இல்லம் அது சாதாரண இல்லம் அல்ல. திருமால் இருக்கக்கூடிய, அது படமாக இருந்தாலும் சரி விக்கிரமாக இருந்தாலும் சரி, திருமாலை வழிபடக்கூடிய ஒவ்வொரு இல்லமும் 109வது திவ்ய தேசம் என்கின்ற ஒரு உயர்ந்த சிந்தனையை நமக்கு தந்தார். இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை பற்றி குமுதம் பக்தி ஸ்பெஷல்ல ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக நான் ஒரு கட்டுரை எழுதினேன். அதுல நேபாளம் தொடங்கி நம்முடைய தமிழ்நாடு வரையிலே இந்த 108 வருகிறது. 2 இப்பொழுது நாம் பார்க்க முடியாது, எதுன்னு உங்களுக்கு தெரியும், திருப்பாற்கடல் வைகுந்தம் சொல்கிறார்கள். அந்த செய்தி கிடைக்கப்பெற்றேன். பிறகு அது கேரளாவிலும் இருக்கிறது, ஆந்திராவில் சில திவ்ய தேசங்கள் இருக்கின்றன. இந்த ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய 108 திவ்ய தேசங்களுடைய சிறப்பை எல்லாம் படிக்கின்ற போது இன்னொரு ஒரு ஆச்சரியம், தில்லை திருச்சித்திரக்கூடம். எல்லோரும் சைவம் என்றால் சிதம்பரம் என்பார்கள்.
காவேரி பக்கத்தில் பார்த்தா திருப்பாற்கடல்னு ஒரு திவ்யதேசம்.
ஆமையா ஆமையா ஆமையா. எங்க ஊர் பக்கம் ஐயா அது?
ஆமாம்,
அதாவது திருநாங்கூர் பக்கத்தில் இருக்க திருப்பாற்கடலான்னு சொல்றீங்க.
அங்கேயும் இருக்கு, இங்கேயும் இருக்கு.
குமுதவள்ளி நாச்சியார்.
இங்கே காவேரி பக்கம், இந்த பக்கம் திருப்பாற்கடல்னு ஒன்று, வேலூர் பக்கத்தில் திருப்பாற்கடல்னே ஒரு ஊர் தாமல் பக்கம்
ஆ சரி, இங்கேயும் இருக்கையா. மகிழ்ச்சியா. இப்போ சைவத்தினுடைய முதல் தலம் அல்லது இறுதி தலம், கடைசி தலம், அதாவது 1008 சைவ தலம்பாங்க.
ஸ்ரீவை நவ திருப்பதியில் ஸ்ரீவைகுண்டன்னு ஒன்று, ரெண்டும் இங்கேயே இருக்கு.
அவ்வளோத்தையும் ஆமையா அவ்வளோ இடத்துக்கு போக முடியாதவங்க சிதம்பரம் வந்தாலே போதும் என்பார்கள். அந்த சிதம்பரத்திலே கோவிந்தராஜ பெருமாள் படுத்திருக்கிறார். நாம் நடராஜரை இப்படி பார்க்கின்ற பொழுது கொஞ்சம் இப்படி திரும்பி பார்த்தால் கோவிந்தராஜ பெருமாள் காட்சியளிப்பார். அனந்த சயன கோலத்துல தான், கிடந்த கோலத்தில் அவர் இருக்கிறார். அப்படி இந்த 108 திவ்ய தேசங்கள், அதனுடைய மகிமைகள், இது எடுத்துச் செல்லக்கூடிய தூய தமிழ். இப்ப நான் ஏன் இங்க வந்திருக்கிறேன் என்றால் அது சொல்லிடணும். அருமைக்குரிய தம்பி டாக்டர் வெங்கடேஷ், நானும் ஒரு டாக்டர் ராஜமூர்த்தி. எனக்கு இந்த ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டு, தமிழிலே ஈடுபாடு உண்டு, அவருக்கு உண்டு. அவர் என்னிடத்திலே பணியாற்றியவர். நான் திருவாரூர் மாவட்டத்திலே இணை இயக்குநராக, joint director of health service பணியாற்றுகின்ற பொழுது, அதுவும் இந்த கோவிட் காலகட்டத்திலே மறக்க முடியாத காலம் எங்களுக்கெல்லாம். இப்ப நினைச்சு பார்த்தா கோவிட்
எல்லாருக்குமே புத்தகத்தை தட்டி பார்க்காது, அப்போ தட்டி பார்த்துட்டு இருப்போம்.
அவ தம்பியை வச்சு கொடவாசல்ல அவர் ஜிஹெச்சில் அவர் இன்சார்ஜ் மெடிக்கல் ஆஃபீஸர், அவர் சிஎம்ஓ அப்போ பணியாற்றினார். அப்பொழுதே நான் அங்கே அந்த மருத்துவமனைக்கு செல்லுகின்ற பொழுது இந்த ஆழ்வாருடைய பாசுரங்களை பற்றியெல்லாம் பேசுவது உண்டு. எனக்கு முன்னாடி அருமையாக சொன்னாங்க, வாளால் அறுத்துச்சூடிலும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயால் அன்பு, அது மீளா துயர் தரினும் வித்தோக்கோட்டு அம்மா உனது அருளை ஆளா உனது அடியேன் பார்ப்பன் அடியேனே என்கின்ற அருமையான ஒரு குலசேகர ஆழ்வாருடைய பாடல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். டாக்டரை பற்றி அப்பவே அவர்கள் குலசேகர ஆழ்வார் பாடியிருக்கிறார்கள். மருத்துவன் வாளால் அறுத்தாலும் கூட அதை பொறுத்து கொள்ளக்கூடிய நோயாளி போல நமக்கு துன்பங்கள் வந்தாலும் அதை பொறுத்து கொண்டு இறைவனுடைய திருவடியை நினைப்பதுதான் உண்மையான பக்தன் என்கின்ற ஒரு செய்தி. அதே போல என்னை கவர்ந்த நிறைய 4000 திவ்ய பிரபந்தம் 1 2 மட்டும் சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா, உன் கோயில் வாசலில் அடியாறு வானவர் அறம்பெயரும் கிடந்து இயம்பும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. என்ன பாசுரம்! இதை படிச்சு படிச்சு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மன்னாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர் சோலையில் மரமாவே. இந்த கருத்து எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா, படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே, தேனார் பூஞ்சோலை திருவேங்கடச் சுனையில் ஒரு மீனாய் பிறக்கும் விதியுடைய நாவேனே. அதுவும் அதுல உண்டு. அதுல ஒவ்வொரு இடத்துலயும் அந்த குலசேகர அங்க படியா கிடக்குனார், அங்க இருக்க தூணா இருக்குன்றார். அந்த எச்சில் துப்பக்கூடிய வட்டிலா பொன் வட்டிலாக இருக்க வேண்டும் என்று ஏக்க பெருமூச்சு விட்டு பாடக்கூடிய அந்த பாடல்கள்.
அதே போல துப்புடையாரை அடைவதெல்லாம் சோறுவிடத்து துணை ஆவர் என்றே ஒப்பிலேன் ஆகிலும் நின் அடைந்தேன் ஆணைக்கு நீ அருள் செய்தமையால். அற்புதமான ஒரு பாடல். எய்ப்பு என்னை வந்து நலியும் போது அப்போது ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே. என்ன அதை திரும்ப திரும்ப இந்த பாசுரங்கள், தமிழ் பாசுரங்களை படிக்கின்ற பொழுது அதனுடைய ஆழம், கருத்து வளம், கற்பனை வளம் எல்லாம் மேலெடுக்கின்ற போது, அதை படிக்கின்ற பொழுது நம்மை நாம் மறந்து விடுகிறோம், நம்முடைய துன்பம் நீங்குகிறது. அதுதான் இதனுடைய சிறப்பு. அப்படி இருக்கக்கூடிய 4000 பாடல், 3900 அப்படிதான் வந்துச்சான். கடைசியில திருவரங்கத்தம் ஐயா அங்கே தான் வந்திருக்காங்க. திருவரங்க தமுதநாடு அருளிய ராமானுஜர் நூற்றந்தாதி என்கின்ற நூறையும் சேர்த்து 4000 ஆக்கி, அந்த 4000 தினம் ஒவ்வொரு பாடலுக்கு ஒரு வியாக்கியானமோ உபன்யாசமோ சொற்பொழிவோ எப்படி வேணாமான்னு சொல்லலாம். நம்முடைய அருமையாக நாவண்ணை மிக்க, நான் நிறைய கேட்டிருக்கிறேன் வெங்கடேசனுடைய பேச்சை கேட்டுவிட்டு அவரை பாராட்டி இருக்கிறேன். நல்ல உச்சரிப்பு, ஒரு பேச்சாளனுக்கு பேசுகின்ற பொழுது உச்சரிப்பு நன்றாக இருக்கணும். ஆங்கிலத்தில் ப்ரொனன்சியேஷன் பாருங்கள், தெளிவாக பேச வேண்டும். சொன்னதே திரும்பி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடாது. சொல்ல வந்ததை தெளிவாக, அழகாக, சுருக்கமாக புரியும்படி சொல்ல வேண்டும். அந்த ஆற்றல் தம்பி வெங்கடேஷுக்கு இருக்கிறது. அவர் இந்த பணியை எடுத்து அதை செய்ய இருக்கிறார். அதுவும் சங்கரா தொலைக்காட்சியின் மூலமாக என்கின்ற பொழுது அந்த சங்கரா தொலைக்காட்சிக்கு என்னுடைய நன்றிகளை நான் உரித்தாக்குகிறேன். இந்த 4000 பாடல்களுக்கு அவர் தெளிவாக அவருடைய பாணியிலே பொருள் சொல்ல இருக்கிறார். ஏற்கனவே அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு அடியேன் வந்திருக்கிறேன், ஒரு முறை இங்கு வந்திருக்கிறேன். அந்த புத்தக வெளியீட்டு விழாவிலே நான் பேசியிருக்கிறேன். இப்பொழுது என்னை இங்கு அழைத்து இம்முறையும், அதுவும் ஸ்ரீரங்கத்திலிருந்து வருகை தந்திருக்கிற ஆண்டவன் சாமிகள் முன்னால் பேச வைத்திருப்பது எனக்கு கிடைத்த பெரும் வாய்ப்பு. ஸ்ரீரங்கத்தை மறக்க முடியாது. ஆனால் போய் கியூவில் நின்று அதை பார்க்கறதுக்குள்ள படாத பாடுபட்டுருவோம் நாங்கள். அந்த ஸ்ரீரங்கனை தரிசனத்துக்கு முன்னாடி அப்பா அப்பா, அதுவும் அந்த உடையவர் சந்நிதி, அந்த தென்மேற்கு மூலையில் நினைக்கிறேன், உடையவர் சந்நிதியில போய் ராமானுஜரை பார்க்கின்ற போது ஒரு எனக்கு என்னிலே ஒரு ஆனந்த பரவசம் வரும். ராமானுஜர் இல்லை என்றால் இன்றைக்கு வைணவமே இல்லை என்று சொல்லலாம். நாதமுனிகளுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், அவருடைய பேரனாக வந்த ஆள வந்தார். ஆள வந்தாருக்கு பிறகு அந்த திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலினுடைய நிர்வாக அமைப்புகளை மேற்கொள்வதற்காக
ஆமுதல்வன் ஆள வந்தாராலே ஆமுதல்வன் என்று கடாட்சிக்கப்பட்டவர், அருளப்பெற்றவர் ராமானுஜர்.
மகிழ்ச்சியா அந்த ராமானுஜர் எதிராஜர் என்றும் உடையவர் என்றும் பாஷ்யக்காரர். ஏனென்றால் பிரம்மசூத்திரத்திற்கு உரை எழுதியவர். தம்பி சொன்னார் அற்புதமா, வியாசர் எழுதிய பிரம்மசூத்திரத்திற்கு உரை செய்தவர் அந்த பாஷ்யக்காரர் என்று பெருமை பெற்ற திருப்பெரும்பூதூரிலே அவதரித்த மூன்று திருமேனிகளை உடைய, அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது தானான திருமேனி எங்கள் திருவங்கலத்திற்கு, தமர் உகந்த திருமேனி என் கர்நாடகா மாநில மேலைக்கோட்டையூர், தாம் உகந்த திருமேனி பிறந்த இடத்துல திருப்பெரும்புதூர்ல இருக்கு. அதை எனக்கு ரொம்ப ராமானுஜர் 120 ஆண்டு காலம் வாழ்ந்தார். எனக்கு தெரிஞ்சு மனிதனுடைய முழு ஆயுள் காலம் வந்து 120 தான். நாம தான் அதுக்கு எடுத்துக்கிறோம், 60ல போயிடுறோம், 70ல போயிடுறோம், 80ல போயிடுறோம். ஆனால் மனிதனுடைய முழு ஆயுட்காலம் என்பது 120 ஆண்டுகள். அதுல பாதி முடிச்சோம்னா நம்ம சஸ்யாப்த பூர்த்தி செய்யறோம், அதை மணி விழா செய்கிறோம். சமீபத்திலே ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த ஆச்சாரியர் மறைவில் வந்த ஐயா ராமானுஜர் அவர்கள் 120 ஆண்டுகள் வாழ்ந்து இந்த வைணவத்திற்கு புத்துயிர் ஊட்டியிருக்கிறார்கள். ஒரே ரெண்டு செய்தியை மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெற ஆசைப்படுகிறேன். நான் சைவம் படிச்சிருக்கேன் ஐயா, சைவ சித்தாந்த நன்மணி பட்டம் வாங்கியிருக்கிறேன் திருவாரூர் ஆயனத்தில். ஆனால் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது ஒரு படி இந்த எனக்கு கூட நான் நிறைய கூட்டத்தில் பேசியிருக்கேன். அப்போ சொல்லுவாங்க, என்னய்யா நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்கன்னா? ஆமையா அப்படின்னு சொல்லுவாங்க. சைவத்திலே இல்லாத ஒரு சமத்துவம் வைணவத்திலே காட்டப்படுகிறது. திருப்பாணாழ்வாருடைய வாழ்க்கை உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸ்ரீரங்கத்திலே அவர் தரிசிக்க முற்பட்டதும் முயன்றதும் அதற்கு தடைகள் வந்ததும் கல்லால் அடிபட்டதும் ரத்தம் சிந்தியதும், இங்கே அவருடைய நெற்றியிலே ரத்தம் சிந்துகின்ற போது திருமாலுடைய நெற்றியிலே ரத்தம் சிந்தியதாகவும், அங்கே இருக்கக்கூடிய லோகசாரங்க முனிய அவருக்கு வந்து காவிரிக்கு அப்பால் கரையிலே ஒருவன் இருக்கிறான், என்னுடைய பக்தன், அவனை தோளில் சுமந்து கொண்டு வா என்று திரு அரங்கன் கட்டளையிட திருப்பாணாழ்வாரை தோளில் தூக்கி வந்து தரிசனத்தை காட்டிய ஒரு சமயம் இந்த வைணவ சமயம். அப்படி பெரியாழ்வார் தொடங்கி பல்லாயிரம் பல்லாயிரம் பல கோடி நூலாயிரம் மல்லாண்ட தின்தோல் மடிவண்ணா உன் செவ்வடி செவ்வித்திருகாப்பு என்று ஆரம்பித்து 4000 பாடல்கள் 11 வருஷமா நாமெல்லாம் இருப்போனா எனக்கு தெரியல. இப்ப வயசு 60 70 வயசு இருப்பனா அம்மா? 70 வயசு வரல இருந்தாதான் தம்பி வெங்கடேஷ சொன்ன அத்தனை பாடலுடைய பொருளையும் நாம் உணர முடியும். இன்னொன்னு, இந்த வீடு சொன்னீங்களா தம்பி, இது வீடு பேருன்னே உண்டு. ஏன் வீட்டுக்கு வீடுன்னு பேர் வச்சானா, வீட்டில் பிறந்தாலும் கூட அவர்கள் வீடு பேரு என்கின்ற முக்தி நிலை, இனி பிறவாத நிலையை அடைய வேண்டும். இங்கே வைணவத்தில் நித்திய சூரிகள் என்பார்கள், நாதமுனிகள் கூட நித்திய சூரிகளாக வீடு, இந்த மூணு இருந்தாலும் வீடு பேர் கிடைக்கும்.
அறம்பொருள் இன்பம் வீடு. வீடுன்னா பெருவீடு, பெருவீடு காண வேண்டும்.
ஆமாய்யா, ஒவ்வொருத்தரும் வந்து நாம திரும்பி ஒரு பிறவாத நிலையை இங்கு அடைய வேண்டுமானால் அதற்கு இந்த தெய்வத்தமிழ் மணக்கக்கூடிய இனிமை தமிழாக இருக்கக்கூடிய அமுதத்தமிழாக விளங்கக்கூடிய, அதாவது கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மறுபொசித்த மாயவண்டன் வாய்ச்சிவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே. இந்த ஆண்டாள் பாடலை நாம் பாடுகின்ற பொழுது, உச்சரிக்கின்ற போது என் நா மணக்கின்றது, என் உடல் மணப்பது போல உணர்கின்றேன், என் ஆன்மாவே மணப்பது போல உணர்கின்றேன். அதுதான் உண்மை. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த 4000 திவ்ய பிரபந்தம், அதனை தம்பி முயற்சி எடுத்து சங்கரா டிவியின் வாயிலாக உலகெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பக்தர்களுக்கு, தமிழ் ஆர்வலர்களுக்கு பரப்ப இருப்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. இங்கே என்னையும் அழைத்தமைக்காக என்னுடைய பணிவார்ந்த நன்றிகளை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். ஓம் நமோ நாராயணாய.